ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் இருபத்தி மூன்று. இன்னைக்கு தஸ்வின் பிறந்த நாள் இல்லை, ஒரு வேளை அவன் மனைவிக்கா இருக்கும் என்று நினைத்தவன், இன்னைக்கு போயா சீக்கிரம் வரணும், இவளும் பார்ட்டிக்கு போயிடுவாளே என்று நினைத்தவன் ஜீப்பை கேட்டுக்கு வெளியே நிறுத்திவிட்டு யாரையும் கண்டுகொள்ளாமல் விறுவிறுவென வீட்டிற்குள் வந்து மாடி ஏறிவிட்டான். இப்ப இவளை எங்கே போய் கூப்பிடுறது என்று அவன் குளித்து உடைமாற்றி யதார்த்தமா ஹாலில் இருந்த பால்கனிக்கு வந்தான். அங்கே நியந்தனா கீழே எட்டி எட்டி பார்த்தபடி அவள் ஆ என்று பார்க்க அவன் வந்ததை கூட அவள் கவனிக்கலை. அப்படி என்ன பார்க்குற என்றான். திடுமென அவன் குரல் கேட்டதில் ஒரு நிமிடம் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. பிறகு அவள் என்றும் இல்லாத திருநாளாக அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் காட்டினாள். அங்கே கீழே பார்ட்டி நடந்து கொண்டு இருந்தது. என்ன இருக்கு? பார்ட்டி நடக்குது, அதற்கு என்ன என்றான். அவன் குரலில் இருந்த வெறுமையை அவள் கவனிக்கலை. அப்போதுதான், அங்கே பாருங்க மாமா, சின்னவர் கன்யா அக்கா அவங்க பின்னால பாருங்க, கன்யா my sweet angel அப்படின்னு எப்படி அழகா மின்னி மறையுது பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு இல்லையா என்றவள் அவனை பார்க்கவே அவனை பார்க்கவே இல்லை. அவள் பார்வை முழுவதும் அங்கேதான். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது, அவன் அவன் ஊரிலோ அவள் ஊர் பக்கத்து டவுனிலோ இந்த மாதிரி பார்ட்டி கலாச்சாரம் இன்னும் வரலை. இங்கேயும் தஸ்வின் குடும்பம் மட்டுமே இப்படி கொண்டாடுவார்கள். அவன் நண்பர்களோடு சின்ன வயதில் இருந்தே இப்படி பிறந்த நாளை வெளியே கொண்டாடுவான். திருமணமானதற்கு பிறகு வீட்டில் இப்படி கொண்டாடுகிறான். இதெல்லாம் இவளுக்கு புதிது, அதுதான் ஆணு பார்க்கிறா என்று நினைத்தான். நல்ல வேளை பால்கனியில் லைட்டை போடலை, இவர்கள் நிற்பது கீழே இருப்பவர்களுக்கு தெரியாது என்றபடி அவனும் பார்க்க கன்யா ஆர்ப்பாட்டமாக கேக் வெட்டி ஒரே ஆரவாரம். கேக் வெட்டி கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுத்தாள். பிறகு தன் அம்மா அப்பா என்று கொடுத்தாள். தஸ்வின் தன் அம்மா அப்பாவிற்கு கொடுத்தான். தஸ்வின் மனைவிக்கு ஏதோ நகை போல பரிசு கொடுத்தான். அதை வாங்கி பார்த்துவிட்டு கணவனின் கன்னத்தில் அவள் முத்தமிட அவனும் அவளை முத்தமிட்டான். ஒரே ஆனந்த கூச்சல். பாத்தீங்களா பாத்தீங்களா, சின்னவர் அக்கா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா, எவ்வளவு பாசம். காதலை ஆயிரம் பேர் இருந்தாலும் காதல் கல்யாணம் காதல் கல்யாணம் தான் பெஸ்ட். அந்த கால ஆயிரம் இருந்தாலும் காதல் கல்யாணம் பெஸ்ட்டு தான். அந்த காதலால் தானே மனைவிக்கு இப்படி பார்த்து பார்த்து செய்கிறார். கன்யாக்கா, சந்தனா இவர்களுக்கெல்லாம் காதல் கல்யாணம் எல்லாமே வரம்தான். காதல்தான் அவங்களுக்குள்ள இத்தனை உரிமையையும் உறவையும் கொடுத்திருக்கு என்றாள். அவள் என்னமோ சாதாரணமாகத்தான் சொன்னாள். ஆனால் அதை கேட்டவனுக்குத்தான் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல் இருந்தது. அவன் காதலால் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டவன். அவனிடம் போய் இவள் காதலை பற்றி சொன்னால் அவனுக்கு கோபம் வருமா வராதா? அவன் டென்ஷனாகி அவளை பிடித்து இழுத்து கொண்டு போய் தன் அறைக்குள் விட்டவன் அவளை பிடித்து இழுத்து தனக்குள் சிறை வைத்தவன் அவள் எலும்பு நொறுங்கும் அளவு அணைத்தான். திடீரென அவன் இப்படி நடந்து கொண்டது அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவன் அவளை அன்று மிகவும் வன்மையாக கையாண்டான். விளக்கை அணைக்க கூட அவன் விடலை. எல்லாம் முடிந்து விலகியவன், எனக்கு இதுதான் தெரியும், என்னால் அவனை மாதிரி உன்னையெல்லாம் கொஞ்சம் முடியாது, அதுக்கெல்லாம் நீ ஆசைப்படாத, உனக்கு நானே அதிகம், போ போய் எனக்கு சாப்பாடு கொண்டு வா என்று உருமினான். அவளால் எழுந்து நடக்கவே முடியலை. இத்தனை நாள் அவன் இப்படி கடுமையாக எல்லாம் நடந்து கொண்டதே இல்லை. இன்றுதான் இப்படி ஆகிவிட்டது. நான் ஏதோ சொல்ல போய் இவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டார் என்று போய் ஃப்ரெஷ்ஷாகி அவனுக்கு சாப்பாடு கொண்டு வந்து பரிமாறினாள். அவள் உதடுகளில் ரத்தம் கசிந்தது. அவளால் சாப்பிட முடியலை. எரிச்சலில் கண்ணீர் வேறு கொட்டியது. துடைத்து கொண்டாள். இப்போது அவனுக்குத்தான் சே என்று இருந்தது. ஏதோ அவள் இதெல்லாம் இப்படி பார்த்தது இல்லை, அதனால ஒரு எமோஷன்ல பேசிட்டா, இதுக்கு போய் இப்படியா அவளை நோகடிப்பாய் என்று தன்னையே நொந்து கொண்டான். அந்த நேரம்தான் பார்ட்டி விருந்து முடிந்து அனைவரும் கிளம்பி சென்ற பின் தான் முருகவேல் பெரிய மகனின் ஜீப் வெளியே நிற்பதை பார்த்தார். பெரியவன் வந்துட்டான் போல, எப்ப வந்தான் என்று தெரியலையே என்றவர் மகனுக்கு போன் அடிக்க எடுத்தான். உன்னோட ஜீப்பை எடுத்து உள்ளே வை என்றார். ம் என்றவன் கீழே இறங்கினான். அப்பத்தான் நியந்தனா உணவு பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு கீழே வந்தாள். அவள் முகம் கழு அவள் முகம் அழுது அழுது வீங்கி இமை உதடுகள் எல்லாம் காயம். இதை அனைவரும் பார்த்தார்கள். அப்பத்தான் முருகவேலுக்கு அரு முருகவேலுக்கும் தஸ்வினுக்கும் ஒன்று உரைத்தது. வீட்டில் இருக்கும் நியந்தனா ஏன் பார்ட்டிக்கு வரலை என்றதுதான். அப்போதுதான் தன் மடத்தனமும் அவர்களுக்கு புரிந்தது. இத்தனை வருடங்களில் சித்தார்த்து மட்டும்தான் அவனுக்கு இரவு பதினோரு மணிக்கு மேல்தான் அவன் எப்போதுமே வீட்டுக்கு வருவான். பார்ட்டிக்கு கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டான். சரி, ஆனால் இப்ப புதிதாக நியந்தனா வந்திருக்கிறாள், அண்ணியை கூப்பிட மறந்து விட்டேனே என்று, ஹே கன்யா, அண்ணியை நீ கூப்பிட்டியா என்று கேட்க, எதுக்கு கூப்பிடணும்? இந்த வீட்டில் தானே இருக்கா, இவளை தனியாக வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடணுமா என்ன என்று க கன்யா எகிரினாள். அவளுக்கு கோபம். இன்றைய நாள் சந்தோஷத்தை முழுதா அனுபவிக்க விடாமல் புருஷனும் பொண்டாட்டியும் இப்படி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு வந்தது. சித்தார்த்து ஜீப்பை எடுத்து கொண்டு வந்து அதன் இடத்தில் நிறுத்திவிட்டு இறங்கும் போது காலில் ஏதோ பட குனிந்து பார்த்தான். யாரோ சாப்பாட்டை சிந்தி இருந்தார்கள். இது ஒரு தொல்லை என்றபடி தோட்டத்து பைப்பில் காலை கழுவி கொண்டு உள்ளே வந்தவனிடம், சாரி அண்ணா, நான் மறந்துட்டேன், இவளும் முட்டாள்தனமா அண்ணிய கூப்பிடல, சாரி என்று அவன் வருத்தப்பட் வருத்தப்பட, உன் குடும்பத்து ஃபங்க்ஷன் நடக்குது, இதில் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் என்ன சம்பந்தம்? அதை விடு, தோட்டத்தை ஒழுங்கா சுத்தப்படுத்து, நாரி போய் கிடக்கு என்று உரிமையவன் மாடிக்கு போய்விட்டான். இவர்கள் அனைவரும் ஹாலில் நிற்கும்போது திரும்ப மாடி ஏறி போக முடியாமல் நியந்தனா கிச்சனில் நின்றவளுக்கு அவன் பேசினது கேட்டது. அப்போதுதான் தன்னை அவர்கள் கூப்பிடலையே என்பதே அவளுக்கு ஞாபகம் வந்தது. இன்று காலை சமையலில் ஏகப்பட்ட விருந்து, என்ன விசேஷம் என்று நியந்தனா கேட்க, கன்யாமாவுக்கு பிறந்த நாள் என்றார் வேலையாள். அவளும் ஹாப்பி பர்த்டே அக்கா என்று வாழ்த்திவிட்டு போய்விட்டாள். அதன் பிறகு தோட்டத்தில் டெக்கரேஷன் வேலை நடந்ததை மாடியிலிருந்து வேடிக்கை பார்த்தாலே தவிர தன்னை அவர்கள் கூப்பிடலை என்றோ தான் போக வேண்டும் என்றோ அவளுக்கு தோணவே இல்லை. அவள் மாடி ஏற போக, ஏய் இங்கே வாடி, இது என்ன புது பழக்கமா? உன் புருஷன்கிட்ட உன் புருஷனை தூண்டி விட்டு என் பிள்ளைகளை பிரிக்க பார்க்குறியா? அவன் ஒரு நாளும் தம்பியிடம் இப்படி பேசினதே இல்லை. இப்ப முகத்தில் அடிச்ச மாதிரி முதன் முறையா பேசிட்டு போறான். எல்லாம் உன்னாலதான். ஊமக்கோட்டான் மாதிரி இருந்துக்கிட்டு புருஷன்கிட்ட போட்டு கொடுக்குறியா? பார்த்தீங்களா, நீங்க ரெண்டு பேரும் அப்பாவும் மகனும் தானே இவளை போய் கட்டி வச்சீங்க, இப்ப உங்களுக்கே ஆப்பு வச்சுட்டா என்று கல்யாணி ஆவேசமாக பேச, அத்தை அவளுக்கு பொறாம, என்ன பார்த்து பொறாமப்படுறா. அவ புருஷன் அவளை மதிக்கிறதே இல்லை. கல்யாணமாகி மூணு மாசம் ஆச்சு, ஹனிமூன் கூட போகலை. எங்கேயும் ஷாப்பிங், சினிமா, பார்க், பார்ட்டி இப்படி எதுக்கும் இவளை அவர் கூட்டி போறதே இல்லை. இந்த வீட்டில் அவளுக்குன்னு எல்லா வேலை அவருக்குன்னு எல்லா வேலையும் செய்யறதுக்கு வேலைக்காரியா வச்சிருக்கார். எல்லா வேலையும் என்பதை அழுத்தி சொன்னாள். கன்யா வாயை மூடிக்கிட்டு உள்ளே போ. நான் ஏன் போகணும்? என் புருஷன் என்னை கொண்டாடுறது பிடிக்கலை இவளுக்கு. இவ புருஷன் இவளை வேலைக்காரி மாதிரி நடத்துறாரு. அந்த ஆத்திரம் அவர்கிட்ட இல்லாததும் பொல்லாததும் சொல்லி கொடுத்திருக்கா. அதுதான் அவரும் நாலு குடு கொடுத்திருக்கிறாரு. அப்படியும் இவ அடங்கலை. அவள் அவருக்கும் ஏதோ கோபம், உங்களை இப்படி பேசிட்டு போயிட்டாரு. எல்லாமே இவளால தான்.
நாம என்ன இப்ப புதுசாவா பார்ட்டி கொடுக்கிறோம்? இதுவரை அவர் இப்படியெல்லாம் பேசினதே இல்லையே. இன்னைக்கு பேசுறார்னா அதுக்கு இவதான் காரணம் என்றாள் கன்யா. தப்பு நம்ம மேலையும் இருக்கு. வீட்டில் இருக்கிற அண்ணியை கூப்பிடணும் என்று உனக்கும் எனக்கும் தோணலை. அப்ப அந்த கோபம் அண்ணனுக்கு இருக்கத்தானே செய்யும். தப்பு நம்ம மேல வச்சுக்கிட்டு அவங்கள எதுக்கு குறை சொல்ற என்றான் தஸ்வின். ச்சே, என்னுடைய பிறந்த நாள் சந்தோஷத்தை வீணாக்கிட்டா என்று கன்யா மாடி ஏற நியந்தனா என்ன சொல்வது என்று புரியாமலே மாடி ஏறினாள். மறுநாள் காலை அலுவலகத்தில் தம்பியை பார்த்ததும், சாரிடா, நான் நேற்று வேற ஒரு டென்ஷன்ல இருந்தேன், அதுதான் உன்கிட்ட கத்திட்டேன் என்றான். விடுண்ணா, தப்பு எங்க மேலேயும் இருக்குல்ல, அண்ணி வீட்டில் இருக்கும்போது அவங்களையும் கூப்பிட்டு இருக்கணும் என்றான். சித்தார்த் எதுவும் பேசாமல் போய்விட்டான். ஆனால் சித்தார்த் நியந்தனா இடையே இருந்த சின்ன இணக்கமும் காணாமல் போய்விட்டது. அதற்காக அவன் அதற்காக அவன் இரவில் அவளை தனியாகவெல்லாம் விடலை. அவளுடன் தான் தங்கினான், கூடினான். ஆனால் முன்பு இருந்த இரண்டொரு வார்த்தைகளும் இப்ப இல்லை. ஐந்து மாதங்கள் கடந்த நிலையில் கல்யாணியும் கன்யாவும் அவளை வெகுவாக சீண்ட தொடங்கினார்கள். நானும் என்னமோ கட்டிக்கிட்டு வந்த உடனே பெத்துக்குருவான்னு கொஞ்சம் பயந்துதான் போனேன். ஏன்னா இவளை அவன் கட்டினதே புள்ள பெத்துக்கத்தானே, வேற என்ன இவ அழகுக்கு அவன் இவளை விரும்பியா கட்டிக்கிட்டான்? ஆமா அத்தை, நானும் இவ உடனே புள்ள உண்டாகி விடுவான்னு தான் நினைச்சேன். இவ மலடின்னு இப்பத்தானே தெரியுது. இவ தங்கச்சி இவளோட கல்யாணமானவ ரெண்டு மாதம் கர்ப்பமா இருக்கா, இவ வெறும் சிறுக்கியா சுத்துரா என்று மாமியாரும் கன்யாவும் மாத்தி மாத்தி திட்டினார்கள், கேலி செய்தார்கள். நியந்தனா எப்போதும் தப்பு செய்யா செய்யலை என்றால் திரும்பி கேட்டு விடுவாள். இங்கே அவள் மேல் தானே தப்பு, அதுதான் வாயை மூடிக்கொண்டு இருந்தாள். சந்தனா கர்ப்பமானது ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அதை அனுபவிக்க கூட விடாமல் இவர்கள் அவளை குத்தி காட்டி பேசியதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, நெஞ்சை அழுத்தியது. கல்யாணமான ரெண்டாவது மாதம் என் மகன் என் வயிற்றில் இருந்தான் என்றார் கல்யாணி. நான் நல்லா ஹனிமூன் ட்ரிப்பெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு நாலாவது மாதம் கர்ப்பமாகிட்டேன். இங்கே அஞ்சு முடிஞ்சு ஆறாக போகுது, இன்னும் ஒன்னையும் காணோம். பிள்ளை வேணும்னு இவளை கட்டிக்கிட்டவன் தான் பாவம். அவன் ஒழுங்கா நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி பல கோடீஸ்வர வீட்டு பெண்கள் சம்பந்தமே வந்தது. இவன் தான் எனக்கு பொண்டாட்டி வேணும்னு நான் கல்யாணம் பண்ணலை, எனக்கு பிள்ளை வந்தா போதும், அதுதான் ஏதாவது குறை உள்ள பொண்ணை பாருங்க, அவங்க தான் நம்ம அவங்க தான் நமக்கு கல்யாணமே ஆகாதுன்னு இருந்தவங்க கல்யாணமானா போதும்னு அமைதியாக இருப்பாங்க. எனக்கு பிள்ளை தான் வேணும்னு கட்டினான். இப்போ இவ மலடின்னு இப்போத்தானே தெரியுது. என்னைக்கு அவனுக்கு இவ மலடின்னு பிள்ளை பெற்றுக்க முடியாதுன்னு தெரியுதோ அன்னைக்கு விரட்டி விட்டுருவான். அப்புறம் பழைய குருடி கதவை திருடின்னு அந்த லைன் வீட்டுக்கே போக வேண்டியதுதான் என்றார் கல்யாணி பெரும் சிரிப்புடன். ஏன்னா இவளுக்கு பிள்ளை பிறக்கலை அப்படின்னு இவன் வேற கல்யாணமெல்லாம் பண்ண மாட்டான். அப்புறம் கடைசி வரை அவன் மொட்டப்பையதான். இந்த மாளிகையும் இந்த ராஜ்யமும் எனக்கும் என் வம்சத்துக்கும் தான் என்று பெருமைப்பட்டார். அதே எண்ணம்தான் கன்யாவுக்கும். இவளுக்கு பிள்ளை பிறக்கலை என்றால் இந்த வீட்டில் வேலைக்காரியா போட்டு அடிமை மாதிரி வச்சு இவளை பழிவாங்கி விடுவேன். என்ன திமிரு இருந்தா நான் வாக்கப்பட்டு வந்த வீட்டுக்கே வாழ வந்துட்டா. சும்மா விட்டால் நான் சும்மா விட்டாலும் இவ தருத்திரம் இவளை விடாது. கொஞ்ச நாள் போகட்டும், நாம நல்லா வேடிக்கை பார்க்கலாம், இவளை வச்சு விளையாடலாம் என்றாள் கன்யா.